எம்மாடி, வாங்கம்மா. ஏம்மா, josiyar உள்ள இருக்காரா? ஆ, உள்ள இருக்காருங்க. கூட்டமா இருக்கா என்ன? இல்லம்மா, இப்ப கூட்டம் கம்மியாயிருச்சு, உள்ள போங்க. சரி வாங்கயா, கூட்டம் இல்லையாமா. சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம், டக்குன்னு பார்த்துட்டு போயிடலாம். வாங்க மாப்பிள்ள, உள்ள போய் நிக்கலாம்.
சரி அத்தை. அக்கா வாக்கா, வாங்க மச்சான் உள்ள போவோம்.
ஏங்க வாங்கம்மா. காலையில ஜோசியம் பார்க்கறதுக்கு ஃபோன் பண்ணியிருந்தோம் இல்லைங்க. பேர் அமுதாங்க.
ஓ, பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல?
ஆமாங்க, அவங்க தான்.
ஏம்மா, 10 மணிக்கு தானே உங்களை வர சொன்னோம், இப்போ வந்திருக்கீங்க, 12 மணி ஆக போகுது.
இல்லைங்க, பையனுக்கு பள்ளிக்கூடத்தில் போயிட்டு காசு கட்டி சேர்த்து விட்டு வரது கொஞ்சம் மணி ஆகி போச்சு. உள்ள கூட்டமாக இருக்குங்களா?
இல்ல, கூட்டம்லாம் இல்ல, இப்பதான் ஒரு குடும்பம் போயிருக்காங்க. உள்ள போங்க, வெயிட் பண்ணுங்க, சார் கூப்பிடுவாரு.
ஆ சரிம்மா.
சரி வாங்க உள்ள போய் கட்டையை போடுவோம்.
நீ உள்ள வந்து கட்டையும் போட வேணாம், மட்டையும் போட வேணாம், சொட்டையும் போட வேணாம். நீ கம்முன்னு வீட்டுக்கு கிளம்பு, இவனை கூட்டிக்கிட்டு நாங்கள் போயிட்டு வரோம்.
யாரு வீட்டுக்குன்னு மூத்தாம்பளை நான் தான் தெரியுமில்ல, நான் வந்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். அதை விட்டுவிட்டு என்ன ஒதுக்கிட்டு என்னமோ நீ முந்திக்கிட்டு போற.
ஏறு பொது இடம்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்க அங்கே அவனுக்கு கொடுத்தது தான் இங்கே உனக்கு நடக்கும். வாயை மூடிட்டு இவனை கூட்டிட்டு கிளம்பு.
அப்படி மரியாதையா சொல்லு. அதை விட்டுவிட்டு நீ பாட்டுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருந்த அப்படி வீட்டுக்கு என்னதான் நான் பெரிய ஆளா இருந்தாலும் நான் எதுவுமே உன்னைய கேட்காம முடிவெடுத்தது கிடையாது. நீ எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது சிறப்பா இருக்கும், எனக்கு தெரியும். நீ ஆசைப்பட்டு கேட்கற, நீ எல்லாம் பண்ணணும்னு சரி பண்ணு.
வரும்போதே இந்த உருட்டுக்கட்டையை எடுத்து வச்சிருக்கணும், கொண்டு வராம விட்டுவிட்டேன்.
சரி ரைட்டு, கவலைப்படாத, நான் போயிட்டு வரேன். பார்த்து பத்திரமா எல்லாம் நடக்கணும். அப்புறம் இவனை வேற கூட்டிகிட்டு போகணும்னு வேற சொல்ற. இவனை இங்க விட்டுட்டு நான் மட்டும் வீட்டுக்கு போவா?
இவனை விட்டுட்டு நீ எங்க போவன்னு எனக்கு தெரியும். இவனை கூட்டிட்டு ஒழுங்கா நீ வீட்டுக்கு போ. நான் வரும்போது நீ வீட்டில தான் இருக்கிற, இல்லைன்னு வச்சுக்கோ என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஷோ, எங்கிட்ட போனாலும் முட்டி சந்துனா என்ன பண்றது ஒரு மனுஷன். சரி ஒரு 200 ரூபா காசு கொடு, கிளம்புறேன்.
200 ரூபா காசா? எதுக்கு?
பெட்ரோல் போடணும்ல. ஏய் ஏய், பெட்ரோலுக்கு காசு கேட்டா நீ என்ன கால்ல எல்லாம் விழுக்கிற?
ஐயாவுக்கு கால்ல வர விழுகிற நினைப்பா? கீழே கல்லுக்குது எது இருக்கா? கரெக்டா குறி பார்த்து அடிக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆள் இருக்கிற வரைக்கும் இவன் உருப்பட மாட்டான். சரி அமுதா, கோபப்படாதவா, உள்ள போவோம். இந்த ஆளுக்கிட்ட எல்லாம் கத்தாம எப்படிக்கா இருக்கிறது? ஒரு வார்த்தையில ஒண்ணு சொன்னா விடுறானா, அதையே புடிச்சுக்கிட்டு பேசுறான். தொண்டையெல்லாம் வலிக்குது எனக்கு. சரி வா, உள்ள தண்ணி இருந்தா குடிச்சிட்டு போலாம்.
ஐயோ ஐயோ, ஆட்ட அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு போய் கறி விருந்தாக்குற மாதிரி உன்னைய கப்பு சப்புன்னு தூக்கி வண்டியில போட்டு, ஐயோ ஐயோ. அதுவும் அரவிந்த் அந்த சாரை பார்த்தோன்னே ஒரு நடிப்பா போட்டா பாரு அப்படின்னு அப்ப சாக்காயிட்டா. நீ நடிக்கிற நடிப்பை பார்த்து சார் வேணா நம்பலாம், ஆனா உங்க அம்மா போட்டா பத்தியா சப்பு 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 சப்புன்னு என் மனசுல இருக்கு பாருன்னு அப்படியே சுக்கு சுக்கா நொறுங்கி போச்சுடா. எனக்கு வேற நீ அங்க அடி வாங்குறத பார்த்தோன்னே குபீர் குபீர்னு சிரிப்பு வேற, வெளியே காட்டவும் முடியல, உள்ள அடக்கவும் முடியல. ஐயோ, என்னால அங்க இருக்க முடியல. என்ன பண்றது? வாயை விட்டு சிரிச்சா உங்க ஆத்தா திருப்பி போட்டு என்னெல்லாம் அடிப்பா. அதனாலதான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். இன்ன வரைக்கும் கூட பிரச்சனை இல்லடா. உங்க ஆத்தா வீட்டுக்கு வந்தோனையும் ஒரு ஆட்டம் கட்டுவா பாரு. ஐயோ ஐயோ, நான் வீடு கட்டணும் இல்லையோ, உங்க ஆத்தா வந்தோடனே பாரு சுத்தி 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 வீடு கட்டுவா. ஐயோ ஐயோ, முடியலடா. சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் வலிக்குது. இப்படி வசமா வந்து சிக்கிட்டிய மாப்பு, உங்க ஆத்தா வீட்டுக்கு வந்தா வைக்கா போற ஆப்பு. ஐயோ, அதை நினைச்சு பார்த்தாலே 10 கிலோ ஐஸ் எடுத்து கொட்டி அது மேல அப்படியே உட்காந்து தக்க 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 ஆடுற மாதிரி சும்மா சின்ன இருக்குடா.
அப்பா கம்முனு போப்பா.
ஐயோ, என்னடா இப்படி பண்ற?
எப்பா நீ மட்டும் கம்முனு வண்டியை ஓட்டலன்னா நானே வண்டியில இருந்து கீழே குதிச்சுப்புட்டு நீ தான் என்னை தள்ளி விட்டு அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லி போடுவேன். சொல்லட்டுமா அப்பா?
ஆத்தி, யமகாதகனா இருக்கானே. எவ்வளவு பெரிய விஷயத்த எப்படி சாதாரணமா சொல்றான் பாரு. இவனா கீழே விழுந்து நான் தள்ளி விட்டேன்னு சொல்லுவானா? ஐயோ, இவன்கிட்ட வாயை கொடுக்கறதுக்கு முன்னாடி 100 வாட்டி யோசிக்கணும்டா ஆறுமுகம். இல்லன்னா சந்தடி சாக்குல நம்மள கோத்து விட்டுட்டு போயிருவான். அடக்கி வாசிப்போம், இல்லைன்னா அவன் நம்மள அடக்கி போடுவான்.
இப்படி உள்ள வந்து நிக்கிறதுக்கு வெளியவே நின்றுருக்கலாம். எம்புட்டு நேரம் பண்றாங்க.
அக்கா நல்ல ஜோசியர்க்கா, எதா இருந்தாலும் புட்டு புட்டு வச்சிருவாரு. கொஞ்சம் பொறுமையா இருக்கா. இருங்க, அவ்வளவுதான், ஒரு 10 நிமிஷம் தானே, போயிடலாம்.
ஸோ 10 நிமிஷம் 10 நிமிஷம்னா அங்க 10 நிமிஷம் இங்க 10 நிமிஷம், எவ்வளோ நேரம்? இதுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வரணும். இப்ப பார்க்கலாமா என்னமான்னு. சரிம்மா, கோவப்படாத. அங்கதான் உள்ள ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ எல்லாத்தையும் முழுசா சொல்லிட்டு தானே அனுப்புவாங்க. சரி நீங்க பாருங்க, நான் வெளியே நிக்கிறேன். இம்மா உனக்கு கண்ணு தெரியவே தெரியாதா? இப்படி வந்து இடிக்கிற?
ஐயோ, நான் வேணும்ல ஏதோ இடிக்கல. நீங்க பின்னாடி திரும்பினீங்க, நான் டக்குன்னு வரவும் இதாயிருச்சு. காயம் எதுவா?
முதல்ல கையெடு. ஐயோ அப்பா, என்ன இடி! ஐயோ
அம்மா, நான் வேணும்ல பண்ணலமா, ஏதோ தெரியாம நடந்துருச்சுமா.
ஆமா, கம்முனு போங்க அங்கிட்டு.
சரிக்கா, கோவப்படாதீங்க, அவங்களாம் நமக்கு தெரிஞ்சவங்க தான்.
உனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும்டா, அதுக்குன்னு மனுஷன் இருக்கிறத கூட பார்க்காம இப்படி வந்து இடிக்கிறாங்க. என்ன வலி வலிக்குது தெரியுமா?
நான் வேணும்னு அடிக்கல, ஏதோ தெரியாம தான் பட்டுருச்சு.
அதான் தெரியாம பட்டுருச்சுன்னு சொல்றாங்களே, விட்டுருங்க.
அவங்க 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 வேலையை பார்க்கறது நல்லது. எம்மாடி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத.
இல்லை, நான் வேணும்னு பண்ணல, தெரியாம தான்.
நீங்க எங்க இந்த பக்கம்?
ஜாதகம் பார்க்கறதுக்கு தான்.
யாருக்கு ஜாதகம் பாக்குறீங்க?
கதிருக்கு ஒரு வரன் வந்திருக்கு, அதான் பேசி முடிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
பொண்ணு எல்லாம் பிடிச்சி போச்சு. அதான் ஜாதகம் பற்றி எப்போ கல்யாணம் வைக்கலாம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தோம். பொண்ணு பிள்ளை என்ன பண்ணுது? பொண்ணு டாக்டரா இருக்கு. அமுதாவோட அண்ணன் பிள்ளை தான். வேலை செய்கிற இடத்துல பார்த்து எங்களுக்கு பிடிச்சி போய் அப்புறம் பேசி முடிக்கிறோம். இவன் ராணுவத்துல தானே இருந்தா? ஆமாம், நாங்கள் அங்கே போயிருந்தோம்ல, அப்பதான் பார்த்து பேசுகிறோம். சரிம்மா, ஒருத்தர் வீட்டில் டாக்டரு, ஒருத்தர் ராணுவத்துல. பரவாயில்ல பரவாயில்ல, எந்த குறையும் இல்லை. பொண்ணுக்கெல்லாம் எப்படி செய்முறை செய்கிறாங்க? இல்லைங்க, பொண்ணுக்கு அப்பா அம்மாலாம் இல்லை, தாத்தா மட்டும்தான். அவர் கஷ்டப்பட்டு டாக்டருக்கு படிக்க வச்சிருக்காரு. இதில் போய் நம்ம அதை செய்யுங்க எங்களுக்கு, இதை செய்யுங்க எங்களுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அவங்கள கஷ்டப்படுத்த விரும்பலை. எனக்கு பொண்ணு இல்லை, எனக்கு மருமவளாக வந்தால் என் பொண்ணு மாதிரி நான் பார்த்துப்பேன், அவ்வளோதான். நம்ம குடிக்கிற கஞ்சில அவள் குடிக்க போறா. இதில் போய் நகையும் பணத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியுங்களா? காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகுங்க. நமக்கு என்னைக்கு உறவு தானே நீடிக்கும்.
ச்சே, இப்படியாப்பட்ட வீட்டுல நம்ம சீதா வாழ்ந்திருந்தா எம்பிட்டு நல்லா இருந்திருக்கும். காசு பணத்தையே எதிர்பார்க்காம இருக்கிறாங்க.
உள்ள வாங்க.
உள்ள கூப்பிடுறாங்க.
போங்க, போயிட்டு என்னன்னு பாருங்க. ம் சரிம்மா, நான் தான் போயிட்டு வரோம். அமுதா, அப்படியே கீழே உட்காருவோமா? எக்கா, அது பாத்தீங்களாக்கா எப்படி பேசுதுன்னு? நீங்க எதுக்கு அதுகிட்ட பணிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீ தான் வந்து இடிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே? நம்ம நல்ல காரியத்துக்காக வந்திருக்கோம், எதுக்கு சண்டை சச்சரவு? அவங்க குணம் அப்படிதானே நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட வாங்கி கொடுத்து நம்ம வாங்கி கட்டிக்கிறதுக்கா? நம்ம வந்த வேலையை மட்டும் பார்ப்போம். ம் சரிக்கா.
வாங்க உட்காருங்க.
ஏன் சேரெல்லாம் போட மாட்டீங்களா? தரையில தான் உட்காரணுமா?
இப்பதாம்மா இங்க மாத்தி இருக்கோம், இனிமேதான் ஒவ்வொரு பொருளா வாங்கி போடுவோம். உட்காருங்க.
கால் கடுக்க அங்க நின்னுகிட்டு இருந்தோம் உங்களை பார்க்கணும்னு.
அக்கா உட்காருங்க.
என்னங்க ஜாதகம்?
இந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு யாருங்க வேணும்? அது என் பொண்ணு, அது என் மாப்பிள்ளை. நெருங்கின சொந்தம் தாங்க. ரெண்டு பேரும் விரும்பினாங்களா இல்ல நீங்களா பார்த்து அமைச்சு வச்ச கல்யாணமா? இல்ல நாங்களா பார்த்தது தாங்க. இதுக்கு முன்னாடி ஜாதகம் எதுவும் பாத்தீங்களா? எல்லாமே பார்த்து தான் கல்யாணம் பண்ணல வச்சோம். சரி.
ஏங்க என்னங்க
தப்பா நினைச்சுக்காதீங்க, ரெண்டு பேர்த்துக்குமே எந்த பொருத்தமுமே இல்ல. எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
பொருத்தம் இல்லையா? எங்க எல்லாம் பொருத்தமா இருக்குன்னு சொல்லவும் தான் கல்யாணம் பண்ணுமுங்க.
என் மேல நம்பிக்கை இல்லைனாலும் நீங்க வெளியே கூட இந்த ஜாதகத்தை கொண்டு போய் காட்டுங்க. ரெண்டு ஜாதகத்திலயுமே பொருத்தம்ன்றது அப்படி இல்லை. அப்படி நீங்க பொருத்தம் இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாலும் இப்ப ரெண்டு பேரும் சண்டை சண்டை சண்டை, தினந்தோறும் சண்டையும் ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பாத்துக்காம தான் இருப்பாங்க.
இல்லைங்க, நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை. நல்லா தான் ஜாதகம் பார்த்தோம். மெய்ய மெய்யப்பன்னு பார்த்தோம். அவன் வாயை திறந்து பொய்ய பொய்யப்பனா தான் இருக்கும் போல இருக்கே. நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் சண்டை சண்டை சண்டை, தினந்தோறும் சண்டை, மூஞ்சி காட்டிக்காத அளவுக்கு கீரையும் பாம்புமா தான் இருக்காங்க.
சரியா, இப்ப கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சுட்டோம். இப்போ போய் இப்படி சொல்றீங்க. சரி, இதுக்கு பரிகாரம்னு ஏதாவது ஒண்ணு இருக்குதுங்களா?
என்னத்த பண்றதா இருந்தாலும் வாயை கொஞ்சம் அடக்கணும். இந்த பொண்ணு வாயை அடக்குனா வாழலாம், இல்லையா பல பிரச்சனைகள் வரும், குடும்ப விரிசல் வரும். இதுவே வந்து இப்ப உங்க குடும்பத்தோட இருக்க மாதிரி இருந்தா கொஞ்ச நாள்ல வந்துட்டு சண்டை போட்டு இந்த பொண்ணு வீட்டை விட்டு போற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க ரெண்டு பத்தியும் தனி கொடுத்தன வைக்கணும்.
ஐயோ, என்னங்க இப்படி சொல்றீங்க? தனி கொடுத்தன வச்சா ரெண்டு பேரும் எப்படிங்க? இங்கேயே கீரியும் பம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு தனி கொடுத்தனத்துல எல்லாம் விருப்பம் இல்லைங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? இப்போ குடும்பமா ஒன்னா இருந்தாங்கனாலும் இவங்க சண்டை போடுறதுல பெரியவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம போற அளவுக்குலாம் இருக்கு. தனியா வச்சா வேணா வாழ்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆனாலும் இந்த பொண்ணு ஓட இதை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாய் ஓவரா பேசுவாங்க, யாருக்கும் மரியாதை கொடுக்காம திமிரா ரொம்ப இதா இருப்பாங்க. அதனாலேயே பல பல பிரச்சனைகள்லாம் வரும் இந்த பொண்ணோட ஜாதகத்துக்கு.
என்ன சாமி இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க? இதுக்கு பரிகாரம்ன்றது எதுவுமே இல்லைங்களா?
இவ்வளவுதாம்மா நான் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழிதான். கடவுள் மேல பாரத்தை போட்டு நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லி விட்டுருங்க.
சரிங்க. வீட்டுல வேற ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி?
வீட்டுல உள்ள யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இந்த பொண்ணால தான் அந்த குடும்பத்துக்கே பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் வந்துட்டு வீட்லயும் இருக்காது. சும்மா அம்மா வீட்டுக்கு போறேன், இங்க வாரேன், அங்க சண்டை போட்டு இங்க போவோம், இங்க சண்டை போட்டு அங்க போவோம். அதனால இந்த பொண்ணு வாயை அடக்கி இருந்தா எல்லாம் நல்லதே நடக்கும்.
வேற ஏதாவது கேட்கணுங்களாங்க?
கேட்ட வரைக்கும் போதுங்க, ஜாதக புக்கை கொடுங்க.
எவ்வளோங்க காசு?
500 ரூபாங்க. அங்க ஒரு பொண்ணு நிக்கும், அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க.
ம், சரிங்க.
நீ காசை தூக்கி கல்லாவில் போடும்போதே நினைச்சேன்டா இவன் உலகமுகா நடிகன்னு. அதே மாதிரி ஆயிப்போச்சு. மெய்ய மெய்யப்பனா வந்து வாயிலே குத்துறேன். பொய்ய பொய்யப்பா, நீ இனிமே எப்படி இங்க ஜாதகம் நடத்துறேன்னு நான் வந்து பாக்குறேன்டா. இப்ப வாரேன்டா.
அக்கா வந்துட்டாங்க. அடுத்து நம்ம தான் ஜாதகம் பார்க்க போகணும். என்னம்மா பார்த்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
என்னத்தம்மா சொல்றது, எல்லாம் கடவுள் விட்ட விதின்னு சொல்லிட்டாரு. சரிம்மா நீங்க போங்க, போய் பொருத்தத்தை பாருங்க. அவருக்கு இது கிளம்பி போயிட போறாரு.
ம் சரிம்மா, பார்த்து போங்க.
வாங்கம்மா வாங்க, வந்து உட்காருங்க.
இந்தாங்க ஜாதகம்.
என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோங்க. அதான் பொருத்தம் எப்படி இருக்குது, கல்யாணம் எப்போ வைக்கலான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஐயோ அமுதா, எனக்கு பயமாக இருக்குது, என்ன சொல்ல போகிறாரோ எது சொல்ல போகிறாரோன்னு.
அக்கா கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அமைதியா இருக்கா, நடக்கிறதெல்லாம் நல்லதே நடக்கும்.
அம்மா, பையனுக்கு வந்து வர மாசம் இல்லாம அடுத்த மாசத்துல வந்து 28 தொடங்க போகுது. பொண்ணுக்கு இப்பதான் 25 பிறந்திருக்கு. சோ இந்த நேரத்துல வந்துட்டு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க. எந்த குறையும் கிடையாது. எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு பொருத்தம்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ரெண்டு பேத்துக்குமே இப்ப சுக்கிர தசை நடக்குது. அதனால வந்து காசு பணத்துக்கெல்லாம் குறைவே இருக்காது ரெண்டு பேத்துக்கும். மேற்கொண்டு மேற்கொண்டு வந்துட்டு பெரிய பெரிய பதவிகள் போறதுக்கு ரெண்டு பேத்துக்குமே இருக்கு.
இப்போ வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கோங்கய்யா.
இந்த பையனோட ஜாதகப்படி இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொத்து சொகம் நகை நட்டுன்னு எல்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேத்துக்கும் நீங்க கண்ணை மூடிக்கிட்டு கல்யாணம் பண்ணலாம். எல்லாமே நல்லா இருக்கு, எந்த குறையும் கிடையாது.
ஐயா, புள்ள அப்பா அம்மா இல்லாத புள்ள, வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் பற்ற மாட்டாள்ல?
ஏம்மா, கல்வி கேள்வியில எல்லாம் சிறந்து விளங்குற புள்ளமா. அப்படியெல்லாம் கஷ்டப்படுறதுக்கு எந்த இதுவும் கிடையாது. பையன் புள்ளைய தங்க தங்கமா தாங்குவான். புள்ள நகை நட்டுன்னு வாங்கி கொடுக்கறது வைக்கிறது எல்லாம் செய்வான். இந்த புள்ளையும் பையனை நம்பிதான் வாழணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. கையில தொழிலோட இருக்கு, எந்த குறையும் இல்ல. இவங்க நாலு பேத்துக்கு உதவி செய்யற அளவுக்கு வருவாங்க. எந்த இதுவும் இல்லம்மா, நீங்க நல்லபடியா கல்யாணம் பண்ணலாம்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ஐயா, எப்போ கல்யாணம் வைக்கலாம் என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
அம்மா, இன்னும் ஒரு 15 நாள் இருக்குமா. அந்த 15 நாள்ல வந்துட்டு வளர்ப்புற முகூர்த்தம் வருது. நீங்க அப்ப கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
ஐயா, மறுபடியும் மறுபடியும் கேட்குறையா, ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க தானே? எதுவும் கஷ்டப்பட்டுற மாட்டாங்கல்ல? ரெண்டு பிள்ளைங்களுமே கஷ்டப்பட்டு வளர்ந்த பிள்ளைங்க. நாங்கள் பட்ட கஷ்டம் எதுவும் அதுங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
அம்மா, கஷ்டப்படுறதுக்குன்னு இல்ல, இவங்க நாலு பேத்துக்கு உதவி செய்யற அளவுக்கு முன்னேறி வருவாங்க, சரிங்களா? கஷ்டம்லாம் எந்த இதுவும் பட மாட்டாங்க. வாழ்க்கையில எல்லாமே இனி இவங்களுக்கு ஜெயம்தான். பட வேண்டிய கஷ்டம் எல்லாமே இவங்க பட்டு முடிச்சிட்டாங்க. இனி இவங்க வாழ்க்கையில பொற்காலம் தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.